பிரசித்தி பெற்ற தர்மலிங்கேஸ்வரர் மலைக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு மகாதீபம் ஏற்றப்பட்டது. கோவை அடுத்த மதுக்கரையில் அமைந்துள்ள தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு மகா தீப வழிபாடு நடைபெற்றது. கொரோனா கால ஊரடங்கால் அரசு விதிமுறைப்படி பக்தர்கள் யாரும் அதிகம் அனுமதிக்காத நிலையில் அளவான பக்தர்கள் மலைக்கோவிலுக்கு அனுமதிக்கப்பட்டு விழா துவங்கியது. முன்னதாக பெரிய விநாயகர் கோவிலில் வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து மலையில் அமைந்துள்ள மூலவரான சிவனுக்கு அபிஷேகம், அலங்கார பூஜை மற்றும் மாவிளக்கு ஏற்றுதல் வழிபாடுகள் நடைபெற்றன. தர்மலிங்கேஸ்வரர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் கிருஷ்ணசாமி மற்றும் கோவில் அறங்காவலரும் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவருமான அன்பரசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பக்தர்களுடன் கோவிலை வலம் வந்து நந்தி தேவனுக்கு முன் உள்ள கம்பத்தில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து அடிவார பகுதியில் உள்ள விநாயகர், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், நாக அம்மன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றப்பட்டது. இறுதியாக அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொள்ள வந்த பக்தர்கள் அனைவரும் முகக்கவசம் அணிந்து சமூக விலகலை கடைபிடிக்கும்படி கோவில் நிர்வாகத்தினர் அறிவுறுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மயில்சாமி கவுண்டர், சண்முகநாதன், திருமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
சிவனுடைய திருவருள்னால மிகப்பெரிய அளவில் இங்கே கார்த்திகை தீபம் சிறப்பான முறையில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பக்தர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் பெருந்தொற்று நோயால் ஒரு இடைவெளியினுடைய அரசினுடைய வேண்டுகோள் படி அதிகமான மக்கள் கூடாமல் குறைந்த அளவிலே மக்களை கூட்டி மேலே இறைவனுக்கு மிக சிறந்த முறையில் இன்றைக்கு தீப திருவிழா நடந்து கொண்டிருக்க இப்பொழுது 6 மணிக்கு தீப திருவிழா இப்போ நடைபெற இருக்கின்றது. இந்த விழா ஆண்டுதோறும் மிக சிறப்பான முறையில் இந்த கோயிலில் நடந்து வருகின்றோம். பௌர்ணமி கிரிவலமும் இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் வழக்கமான நித்திய பூஜைகளெல்லாம் சிறப்பான முறையில் இந்த கோயிலில் நடந்து வருகின்றது. வருகின்ற பக்தர்களெல்லாம் அங்கங்கே வந்து மனநிறைவோடு இறைவனை வழிபட்டு அவர்களுடைய மன நிறைவோடு செல்கின்றார்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த கோயிலில் நாங்கள் திருப்பணிகளும் மற்ற ஆன்மீக பணியும் சிறப்பான முறையில் செய்து வருகின்றோம். அதற்கு உறுதுணையாக அறங்காவலர் உடைய அன்புக்குரிய மயில்சாமி கவுண்டரும்
இல்லை,
சண்முகநாதன் போன்றவர்களெல்லாம் இங்கே சிறப்பான முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்றார்கள். திருமூர்த்தி போன்றவர்களெல்லாம் சிறந்த முறையில் இந்த கோயிலுக்கு சிறப்பான ஒரு சேவையாற்றி வருகின்றார்கள்.
அந்த கோயில் சார்பாக தான் சார்.
ஆகவே இந்த கோயில் சார்பாக வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி.
தர்மலிங்கேஸ்வரருக்கு, தர்மலிங்கேஸ்வரருக்கு.